ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நம்ம விமல் தையல் மிஷினோட இந்த வீடியோ நம்ம இப்போ பெரிய ஒரு ஷோரூமாக திறக்கணும் அப்படிங்கிறதுக்காக மெயின் ரோட்டில் ஒரு பெரிய ஷோரூம் திறந்துருக்கோம். இங்கே அதிகபட்சம் வந்து புதுசு ஸ்பேரு இதெல்லாம் வைக்கிற மாதிரி பிளான் பண்ணி அதுக்கு தகுந்தால கொஞ்சம் கொஞ்சமாக சரக்கு வந்து ஏற்றிக்கிட்டே இருக்கிறோம். இப்போதைக்கு இருக்கிற இதை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்மகிட்ட புது மிஷின் எல்லா மிஷினுமே இருக்குது. சின்ன மிஷின், பெரிய மிஷின், பவர் மிஷின் எல்லாமே இருக்குது. அதுக்கான மோட்டார், ஸ்பேர் எல்லாமே வச்சுருக்கோம். பலவைகள் தனித்தனியாக வாங்கினா வாங்கிக்கலாம். எல்லாமே ஓரளவு மொத்த விலையிலே நம்ம சில்லறை விற்பனை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து தையல் படிக்கிறவங்க வந்து பழைய மிஷின் தேவைப்படலாம். பழைய மிஷின் வந்து உங்களுக்கு தேவைன்னா குறைஞ்சபட்சம் 2500 ரூபாயிலிருந்தே உங்களுக்கு வந்து பழைய மிஷின் கொடுக்கும். இதெல்லாம் ஒர்க் மேட்டு, ரொம்ப பெரிய மிஷினாக இருக்கும். இந்த மிஷினில் வந்து உங்களுக்கு 2 in 1 purpose. எப்படின்னா ஒரு கட்டிங்னு ஒரு டேபிள்லாம் உங்களுக்கு தேவையில்லை. நிறைய பேர் வந்து பெண்கள் பார்த்திங்கன்னா கீழே போட்டு வெட்டிக்கிட்டு இருப்பீங்க. அது கழுத்து வலி, இடுப்பு வலி ரெண்டுமே சேர்ந்தால வரும். இந்த மாதிரி ஒரு மிஷின் வாங்கிட்டே அப்படின்னா அதிலே போட்டு வெட்டிக்கலாம். தைக்கிறதுக்கும் வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய ஹார்டாக கிளாத்து கொடுத்தாலும் தைக்கும். அந்த மாதிரி ஒரு இது. நம்மகிட்ட எல்லா மிஷினுமே ஸ்டாக் இருக்குது. எப்போ வேணாலும் எத்தனை மிஷின் வேணாலும் வாங்கிக்கலாம். வர்றவங்க யாராக இருந்தாலும் நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் எடுத்தால் போதும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு சிலருக்கு வந்து விலையில் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க எனக்கு டோர் டெலிவரி பண்ணால் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து கிஃப்ட் ஏதாவது ஆசைப்படுவாங்க. எல்லா இதுவுமே இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அதை நான் பண்ணி தரதுக்கு தயாராக இருக்கிறோம். நிறைய பேர் இப்போ வெளியே ஊரில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து மிஷின் வாங்கிறதுக்கு வந்து முடியலை, வர முடியலை, இல்லை நமக்கு வாங்கி கொடுக்கறதுக்குன்னு யாரும் பக்கத்தில் இல்லை, அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் அட்ரஸுக்கே நம்ம வந்து அனுப்பி வைக்கலாம். நம்ம ஆல்ரெடி பழைய கடை வந்து பார்த்திங்கன்னா காய்கறி மார்க்கெட் பக்கத்தில் நல்லூர் ரோடு, நல்லூர் குருவங்கோட்டை நெட்டூர் அந்த ரோடில் இருக்குது பழைய கடை. அங்கேயுமே எல்லா நேரமும் சரக்கு இருக்கும், எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். சர்வீஸ் வந்து நம்ம உடனேக்கு உடனே பண்ணுவோம். எந்த மிஷினாக இருந்தாலும் பெரும்பாலும் உடனேக்கு உடனே பண்ணி கொடுத்துருவோம். அதிக வேலை இருக்கக்கூடிய மிஷின் வந்து அதுக்கு தகுந்தாலும் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் டைம் சொல்லிடுவோம். அதையுமே நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இதாங்க நம்ம பழைய கடை, ஏழை காய்கறி மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டு. நீங்கள் அந்த பஸ்ஸில் வர்றீங்க அப்படின்னா ஆலங்குளம் பஸ் ஸ்டாண்டு வந்து நல்லூர் அப்படின்ட்டு நல்லூர்னு மட்டும் இல்லை, நீங்கள் காய்கறி மார்க்கெட் போகணும்னு சொன்னீங்கன்னா அதில் மினி பஸ்ஸு நிறைய இருக்குது. காய்கறி மார்க்கெட் ஷாப்புன்னு சொன்னாலே நம்ம கடை முன்னால் தான் இறக்குவாங்க. நம்ம மெயின் ரோட்டில் இருக்கிற கடை கூட வந்து உங்களுக்கான அட்ரஸை சொல்லுவோம். நம்ம பஸ் ஸ்டாண்டில் இருந்து தென்காசி நோக்கி வரக்கூடிய ரோட்டில் ஒரு பூங்கா இருக்குது. அந்த பூங்காவுக்கு ஆப்போசிட். இன்னும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா, இப்போது நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்றீங்கன்னா வரும்போது லெஃப்ட் சைடில் வந்து பாரத் பல்க் இருக்குது, ரைட் சைடு வந்து ஹெச்பி பல்க் இருக்குது. ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. அது இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறீங்க, அந்த பூங்காவுக்கு ஆப்போசிட் வந்து நம்ம கடை. நீங்கள் கால் பண்ணுங்கள், என்ன தேவை வேணாலும் கால் பண்ணுங்கள், உடனுக்கு உடனே ரிப்ளை பண்ணுவோம். கால் பண்ணி லேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.